அப்பா ரயானே, உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை? என்ன பிரச்சனை சொல்லுப்பா. ஏன்பா நைட் உட்காந்து இப்படி புலம்பிட்டு இருக்க? இப்ப முத்துக்குமாரன் உன்கிட்ட வந்து ஒரு நாலு கொஸ்டின் கேட்டது தப்பா போச்சாப்பா? ஆ, என்னப்பா கொஸ்டின் கேட்டான்? நீ ஒரு டீம் கூட டீலிங் போட்டிருக்க, அந்த டீம் கூட அந்த அந்த டீம் சப்போர்ட் வச்சு கேம் ஆடிட்டு இருக்க. அப்படி அந்த டீம் சப்போர்ட் வச்சு கேம் ஆடும்போது அந்த டீமுக்கு ஏத்த மாதிரி நீ ஆடணும்ல, அந்த டீமுக்கு நீ கூட வந்து சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டது ஒரு குத்தமாப்பா? ஒரு சப்போர்ட் கேட்டது ஒரு குத்தமா? அதுக்கு ஏன்டா நைட்டு ஃபுல்லா உட்காந்து இப்படி புலம்பிட்டு இருக்க சௌந்தர்யாட்ட? ஆக்சுவலா இவன் நான் நேத்துக்கான வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ரயானை பொறுத்த வரைக்கும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு நபரை நான் பாக்குறேன். முக்கியமா அந்த எல்லோ டீம்ல எல்லோ டீம்ல ரயானுக்கு அந்த தகுதி இல்ல. மேபி ஜாக்லின் கொடுத்துருக்கலாம், அடுத்த கட்டமா ரஞ்சித் கொடுத்துருக்கலாம், அதுக்கு அடுத்த கட்டமா பார்க்கும்போது வேணா ரயானுக்கு கொடுத்துருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஆனா நிறைய பேர் வந்து இல்ல ப்ரோ, ரயான் ரொம்ப தகுதியான ஒரு நபர் ப்ரோ, ரயான் தான் பயங்கரமா கேம் ஆடினார் ப்ரோ, ரயான் தான் ஃபேரா கேம் ஆடினான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ரயான் பேசின ஒரே ஒரு விஷயத்த சொல்லவா? நேற்று நைட்டு சௌந்தர்யாட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தான். அந்த விஷயத்துல ஒரு விஷயத்த சொல்றேன். அந்த விஷயத்தை கேட்டோன்னு நீங்களே சொல்லிடுவீங்க ப்ரோ அவன் நாமினேஷனுக்கு தகுதியே கிடையாது ப்ரோ, அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிடுவீங்க. ஒண்ணுமே இல்லை. அவன் நேத்து நைட் என்ன சொல்றான் தெரியுமா? எடுத்த எடுப்புல சௌந்தர்யாட்ட சொல்ற டாபிக் என்னன்னா, நான் என் டீமுக்கு தான் ஆடுவேன், நான் எப்படி அடுத்த டீம் காட்டி ஆடுவேன், அடுத்த டீம் என் கூட டீலிங் போட்டிருந்தா நான் அந்த டீமுக்கு எப்படி சப்போர்ட் ஆட முடியும், நான் என்னோட டீம் தானே சப்போர்ட் ஆட முடியும்னு சொல்லி கேட்கறாங்க. இதுக்கு உங்ககிட்ட ஆன்சர் இருக்கா ப்ரோ? ஒரு டீம் கூட இவன் டீலிங் போட்டிருக்கான், அந்த டீம் கூட டீலிங்கை போட்டு உனக்கு வந்தா நான் வரேன், எனக்கு வந்தா நீ வந்து சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பிளானை போட்டிருக்கான். போட்டு முடிச்சுட்டு அப்படியே ஃபைனல் நெருங்க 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 அவன் தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு செல்ஃபிஸ்தனமா ஒரு ஒரு விஷயங்களை யோசிச்சு அந்த டீம் எப்படியா முடிச்சு விட்டுருன்னு சொல்லி இன்னொரு டீம் கூட கூட்டணி போடலாம்னு நான் யோசிச்சுட்டு கடைசியில நாங்க டீலிங் வச்சோம் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு டீலிங் வச்சு அந்த டீமுக்கு சப்போர்ட்டாக ஆட முடியும், நான் என் டீமுக்கு சப்போர்ட்டா மட்டும் தான் ஆடுவேன், அந்த டீம் எப்படி போனா எனக்கு என்னன்னு கேட்டா இது எந்த விதத்துல நியாயம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டீலிங் எங்க ப்ரோ போட்டான்னு சொல்லி நிறைய பேர் இப்பவும் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் லைவை நோட் பண்றாங்களா இல்ல ஒன் ஹவர் எபிசோட்லாம் கரெக்டா பாக்காங்களான்னு தெரியல. இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகி முதல் நாள் வந்து வீட்டுக்குள்ள விஜய் விஷால் வந்து எல்லோ கலர் டீமை போய் அட்டாக் பண்ணிருப்பானா, எல்லோ கலர் டீம் அட்டாக் பண்ணி ரயானும் நம்ம விஜய் விஷாலும் பயங்கரமா போராடி இருப்பாங்க. அப்படி போராடும் போது ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பயங்கரமா ஸ்ட்ரகிள் பண்ணிருப்பாங்க, ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் போயிருக்கும். அப்படி ஸ்ட்ரகிள் போகும்போது விஜய் விஷால் உள்ள வந்து கையை கையெல்லாம் விட்டு இப்படி ஜாக்லின் எல்லாம் தள்ளி விட்டு ஒரு மாதிரி கல்லை எடுத்துட்டு தான் இருந்திருப்பான். ஓகேவா, எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு கல் எடுத்திருப்பான். அப்படி எடுக்கும் போது முத்துக்குமரன் இங்க இருந்து உள்ள போயிட்டு அவன் கை காலை பிடிச்சி இந்த பக்கம் தூக்கி போட்டு அந்த அந்த சண்டையை பிரிச்சு விட்டுருப்பான். ஓகேவா, அந்த சண்டையை பிரிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் விஜய் விஷால் நடந்தாங்க போயிருப்பான். அது ஒரு தடவை இல்ல, ஒரு ரெண்டு தடவை அங்க நடந்திருக்கும். ரெண்டு தடவை நம்ம ரயானும் விஜய் விஷாலும் ஸ்ட்ரகிள்ல இருந்திருப்பாங்க. அப்படி இருந்து அதுக்கு இடையில ஒரு பஸ்ஸர் அடிச்சு ஸ்டாப் பண்ணிருப்பாங்களே. அப்படி ஸ்டாப் பண்ணும்போது ரயான் இருக்கான்ல, ரயான் அந்த வாசல்ல உட்காந்து கைக்கான பேண்ட் கட்டிட்டு இருப்பான். இப்படி கைக்கு பேண்ட் கட்டிட்டு இருப்பான். அந்த பேண்டை கட்டி விட்டது யாருன்னு கேட்டா முத்துக்குமரன். அப்படி கைக்கு பேண்ட் கட்டி விட்டுட்டு இருக்கும்போது தான் முத்துக்குமரன் ஒரு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவான். அவங்க ரெண்டு பேரும் டீம் ஆடுறாங்க, சோ நம்ம ரெண்டு பேரும் டீம் ஆடினா மட்டும் தான் இது பண்ண முடியும், இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லும்போது அந்த இடத்துல ரயான் சொல்லியிருப்பான், ஆமா நம்ம ரெண்டு பேரும் இறங்கி ஆடலாம், வா பாத்துக்கலாம், உனக்கு எதுனா என்ன கூப்பிடு, எனக்கு எதுனா நான் உன்ன கூப்பிடுறேன், இப்போ நீ சம்டைம்ஸ் எங்கேயா மாட்டிக்கிட்டேன்னா டக்குன்னு என் பேரை சொல்லி கூப்பிடு, அப்படி இல்லைன்னா எல்லோ டீம் இங்க வாங்கன்னு சொல்லி நான் பாஞ்சு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரயான் தான் சொல்லியிருப்பான்.
ரயான் தான் சொல்லியிருப்பான்பா. இவன் சொன்னனால மட்டுமே தான் அந்த பக்கம் முத்துக்குமாரன் அப்பப்போ சகில மட்டும் ஏ எல்லோ டீம் டே எல்லோ டீம்னு கூப்பிட்டே இருந்திருப்பாங்க. ஓகேவா? இவன் இவ்வளவு பிளான் போட்டு அந்த டீம் கூட சேர்ந்து ஒரு கேம் ஆடுறேன்னு ஆடிட்டு கடைசி நேரத்துல முத்துக்குமார் நம்ம டீமை முடிச்சு விட்டுருவான்னு தெரிஞ்ச பிறகுதான் அந்த கேம் ஸ்ட்ராட்டஜியை நைட்டோட நைட்டா மாத்தி முத்துக்குமாரனை டவுன் பண்ணிருப்பான். ஓகேவா? டவுன் பண்ணி இல்ல இல்ல நம்ம ஆல்ரெடி டீலிங் போட்டோம், நீ எங்களுக்கு கீழே தான் இருந்தாங்க, நாங்க தான் வின் பண்ணணும்னு சொல்லி பேசியிருப்பான். இதை தான் நேற்று நைட்டு முத்துக்குமாரன் கேட்டான். இதை சௌந்தர்யிட்ட போய் மாத்தி பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றான், அந்த ப்ளூ கலர் டீம் தான் பயங்கரமா ஆடின மாதிரி முத்துக்குமாரன் சொல்றான். முக்கியமா முத்துக்குமாரன் வந்து நம்ம எங்க டீமுக்காண்டி நிறைய உழைப்பு போட்ட மாதிரி சொல்றான். எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவுமே தெரியவே இல்லை. முத்துக்குமாரன் ஒரு சில இடங்கள்ல வேணா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான், ஒரு சில இடங்கள்ல மட்டும். அப்படி எப்படி சொல்ற மாதிரிங்க, ஒரு சில இடங்கள்ல மட்டும் முத்துக்குமாரன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஆனா அந்த டீம்ல மூணு பேர் இருக்காங்க, முத்துக்குமாரன் மட்டும் தான் வந்திருக்கான். மஞ்சரி தீபக்லாம் வரவே இல்லை. எப்படி நண்பர்களே, மஞ்சரி தீபக் நான் கவனிச்ச வரதுக்கு எங்கேயுமே எங்களுக்கு உதவியா வரவே இல்லைன்னு சொல்றாங்க. இது எனக்கு ஆக்சுவலா எனக்கு இதை எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியலையேங்க. இது எப்படி சொல்ல ஏங்க, ஜாக்லின் வந்து அங்கவே சண்டை போட்டுட்டு இருக்கும், மஞ்சரி தானங்க குறுக்க போயிட்டு மஞ்சரியும் ஜாக்லின் சேர்ந்து தானங்க சண்டை போட்டு இது பண்ணாங்க. அப்போ ரயான் வீட்டுக்குள்ள இருந்தாரா, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரா? வீட்டுக்குள்ள தானே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம தீபக் வந்து ஜெஃப்ரியை நிறைய இடங்களை லாக் பண்ணி கீழே படுக்கப்பட்டு கீழே படுக்கப்பட்டு பிடிச்சிட்டு இருந்தாரப்பா ரெண்டு நாளா. அப்போ ரயான் வீட்டுக்குள்ள இருந்தாரா இல்ல வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரா? ஏன்னா ரயான் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே போய் ஜெஃப்ரியை பிடிக்கிறது இல்ல வேற யாரையும் பிடிக்கிறது, யாரையுமே பிடிக்கலாமே, ரொம்ப சேஃபா நின்னுட்டு இருந்தான். சேஃபா ஒரு பிளேயை போட்டுட்டு இப்போ இவங்க ஆடல அவங்க ஆடல, மஞ்சரி எல்லாம் சுத்தமா ஆடவே இல்ல, முத்துக்குமார் மட்டும் தான் அப்பப்போ வந்து ஆடினான்னு சொன்னேன். எந்த விதத்துல நியாயம் எனக்கு சுத்தமா தெரியல. இதுக்கு நீங்களே ஆன்சர் கொடுங்க. ஏன்னா நான் ஏதாவது ஆன்சர் கொடுத்தா உடனே அதுக்கு ஏதாவது முட்டு கொடுப்பீங்க. இதுல ரயான் அடுத்து இன்னொரு டாபிக் சொல்றான், முத்துக்குமார் வந்து ஒரு மாதிரி என்ன குழப்பி விட்டான். எப்படி குழப்பி விட்டான்னா, அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம டாஸ்க் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட் வந்து என்கிட்ட பேசல. நைட் என்கிட்ட வந்து பேசி இப்படி இப்படி ஆடலாம் அப்படி இப்படி ஆடலாம் சொல்லி என்கிட்ட எந்த ஒரு பிளானுமே கொடுக்கல. எந்த ஒரு பிளானுமே கொடுக்காம சடனா இப்போ டாஸ்க்லாம் முடிஞ்சு நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின பிறகு நைட்டோட நைட்டை வந்து இருந்துகிட்டு என்கிட்ட இப்படி ஆடி இருக்கலாம் அப்படியா இருக்கலாம், எங்களோட டீலிங் போட்டீங்கல்ல, டீலிங் போட்டு எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்றது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஏதோ அவன் ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு நம்ம ரயான் அவர்கள் சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம ரயான் வந்து திரும்ப போய் தான் சொல்றாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா ரயானை பொறுத்த வரைக்கும் அவர் இப்ப நல்லவர்னு காட்டிக்க விரும்புறாரு. ஆனா முத்துக்குமரன் அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது நைட்டு நைட்டு போய் பேச தான் செஞ்சான். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு மூணு நாள் நைட்டு பார்க்க தான் செஞ்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் நைட்டு கரெக்டா பார்த்திருக்கேன். அதான் முந்தானத்து நைட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களா, முந்தானத்து நைட்டு உட்காந்து பேசினது. அதுக்கப்புறம் அதுக்கு முந்தான நைட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து பேசினாங்க. வீட்டுக்குள்ள உட்காந்து அந்த லிவிங் ஏரியா சோஃபா இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்க அந்த இதுல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்ப பேசும்போதும் அங்க பேசும்போதும் ரயான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, நாங்க தான் வின் பண்ணோம், நம்ம ஆல்ரெடி டீலிங் போட்டாச்சு, நம்ம டீலிங் படி நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டீம் எல்லாம் முடிச்சு விடுறோம், முடிச்சுட்டு கடைசியில் நீங்க வந்து எங்கிட்ட தோக்கிற மாதிரி தோத்துறீங்க, நாங்க தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு டீலிங் போட்டாச்சு டீலிங் போட்டாச்சுன்னு சொல்லி ஒரு டீலிங் மைண்ட் செட்டுக்குள்ளே போனோம். ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே முத்துக்குமார் வந்து டீலிங் போடுறவங்க வரல, நாங்க தோக்குறோன்னு சொல்லவே இல்லை. இவங்களா பேசி பேசி அப்படி நாட்கள் கடந்து வர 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 நீ தோத்துறணும் நீ தோத்துறணும் நீ தோத்துறணும் நீ அப்படிதான் எங்கிட்ட டீலிங் போட்டேன்னு சொல்லிட்டு முத்துக்குமரனே குழப்பி விட்டாங்க. ஓகேவா? கடைசியில முத்துக்குமரன் ஒத்துக்கிட்டான். இப்போ இங்க வந்து இருந்துகிட்டு நைட் நைட் என்கிட்ட வந்து அவன் எதுவுமே பேசவே இல்லை. ஆனா நேத்து நைட் என்னன்னா என்கிட்ட வந்து நைட்லாம் உன்ட்ட சொல்லணும்னா நீ என்ன அவ்வளோ மெச்சூர்ட் இல்லாமையா இருக்க, நீ மெச்சூர்டான பையன் தானே, நீ சூப்பரா ஆடக்கூடிய பையன் தானே, பயங்கரமா யோசிச்சுலாம் கேம் ஆடுற, இது கூட நீ யோசிக்க மாட்டேன்னு சொல்லி என்ன ட்ரிகர் பண்ணி விடுறான், ஒரு மாதிரி என்கிட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றான்னு சொல்லிட்டு சௌந்தர்யாட்ட சொல்றாங்க. இதுக்கு சௌந்தர்யா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்பவும் போலதான் சௌந்தர்யா அங்கிருந்து முத்துக்குமரன் மஞ்சரி அப்படித்தான், அவங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி வார்த்தைகள்ல கேம் ஆடுவாங்க, மற்றபடி அவங்கள்ட்ட எதுவுமே கிடையாது, வார்த்தைகளை ஒரு மாதிரி கேம் ஆடிட்டு இருப்பான்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், முத்துக்குமரன் வார்த்தையில கேம் ஆடுறான், மஞ்சரி வார்த்தையில கேம் ஆடுறான், நீங்க என்ன கேம் ஆடுறீங்க? முத்துக்குமாரன் வார்த்தையில கேம் ஆடினாலும் டாஸ்க் ஆடுறான், மஞ்சரி வார்த்தையில கேம் ஆடினாலும் டாஸ்க் ஆடுறாங்க. சௌந்தர்யா என்ன பண்றாங்க? எனக்கு எனக்கு கேள்வி தான், சௌந்தர்யா என்ன பண்றாங்க? இந்த வாரம் ஃபுல்லா டாஸ்க் என்ன பண்ணாங்க? இல்ல தீபக்கை பத்தி அந்த இடத்துல ரயன் ஏதோ சொல்றான், தீபக் அண்ணன் என்கிட்ட வந்து நீ சூப்பரா கேம் ஆடுறேன்னு சொன்னாங்க, ஆனா சடனா இப்போ வந்து இருந்துகிட்டு நீ பெருசா கேம்ல எஃபர்ட் போடலன்னு சொல்றாங்க, அப்ப எனக்கு என்னன்னே தெரியலங்கும் போது அதுக்கும் சௌந்தர்யா அங்க ஒரு டாபிக் வச்சிருக்காங்க. தீபக் அண்ணன் அப்படித்தான், ஒரு டாஸ்க் நடக்கும்போது அந்த டாஸ்க் என்ன டாஸ்க்னே புரிஞ்சுக்காம தான் கேம் ஆடுவாங்க. அந்த டாஸ்க்ல நடக்கிற விஷயங்கள்லாம் அவங்க பெருசா பார்க்க மாட்டாங்க. ஆனா கடைசியில் வந்து இருந்துட்டு ஓ நான் இப்படி சொன்னா எனக்கு டாஸ்கே புரியலன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படிதான் தீபக் அண்ணன் பேசுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பேசிட்டே இருக்கும்போது சௌந்தர்யா இன்னொரு கொஸ்டின் வைக்கிறாங்க, என்ன தெரியுமா? சரி எல்லாம் இருக்கட்ரா, முத்துக்குமரன் உங்களோட டீலிங் போட்டு நான் கேம் ஆடினா, முத்துக்குமரன் டீலிங் ஏத்த மாதிரி நீ கேம் ஆடினே, உனக்கு உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ எப்படி கேம் ஆடினு கேட்டா, இல்ல எனக்கு எதுவுமே சரியா ஞாபகம் இல்ல, எனக்கு வந்து அது எனக்கு சரியா புரியல, ஆக்சுவலா அந்த கேம் எப்படி ஆடி இருக்கணும், நான் என்ன மாதிரி சப்போர்ட் கொடுத்துருக்கணும், நான் என்ன பண்ணேன் எனக்கு சுத்தமா புரியலன்னு சொல்லிட்டு வித்தியாசமா ஒரு டைலாக் விடுறான். அப்பா நீ சௌந்தர்யா கூட உட்காந்து பேசிட்டு இருக்க அது ஓகே, அதுக்கேண்டா சௌந்தர்யா மாதிரியே பேசுற, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஓ இது இப்படியா, எனக்கு ரியலைஸ் பண்ண முடியல, இது எனக்கு புரியலையா, உனக்கு எல்லாம் தெரிஞ்சு பக்காவா கேமை பிளான் பண்ணி நீ வின் பண்ணணும்னு சொல்லி ஒரு செல்ஃபிஸா ஒரு கேம் ஆடிட்டு இருந்த. சரி அந்த கேம் எல்லாம் ஓகே ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி விட்டுறலாம். ஆனா நைட் அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்றேன் எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எனக்கு புரியல, நான் பயங்கரமா உதவி பண்ணேன், ஆனா உதவி பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆடி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா என்ன எப்படி ஆடி இருக்கணும்னு எனக்கு தெரியலன்னு சொல்றாங்க. எப்பா உன் பக்கத்துல சௌந்தர்யான்னு ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்கல்ல, அந்த பொண்ணு நீ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின பிறகு உன்னை கூட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ டிசர்வான்னு கேட்டா தெரியல, நீ ஒரு கடந்த ரெண்டு நாட்களா பெருசா கேம் ஆடல, முதல் நாள் நான் ஆடினேன், ஆனா கடைசி ரெண்டு நாட்கள் பிசிக்கலி நீ பெருசா எதுவுமே ஆடவே இல்லைன்னு சொல்லி அதே சௌந்தர்யா தான் சொன்னாங்கப்பா உன்னை பார்த்து. அந்த சௌந்தர்யாட்ட கூட நீ என்ன சொன்ன தெரியுமா? இல்ல நான் ஆமா பிசிக்கலி நான் ஆடல, அதுக்கான காரணம் நேத்து வந்து அந்த பொம்மை தானே டாஸ்க்கு, அந்த அது பேர் என்ன முயல் பொம்மை தான் டாஸ்க்கு, அதனால டா அதனால டீம்ல யாராவது ஃபாஸ்டான ஆட்கள் தான் இங்க இருக்கணும், அதனால நான் ஃபாஸ்டான ஆளு, அதனால தான் நாங்க நின்னுட்டு இருந்தேன்னு சொல்லி அப்படின்னு ஒரு கதையை விட்டு நீயே தான் சொன்ன. சொல்லி முடிச்சுட்டு இப்ப என்ன சொல்ற, நான் பயங்கரமா எஃபோர்ட் பண்ணேன், வேற லெவலில் ஆடினேன், அந்த டீமுக்கு பயங்கரமா உதவுனேன் எல்லாம் சொல்றேன். எங்கப்பா உதவுன, நீ எங்க உதவுன? நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டேன், நீ நீ வந்து எவ்வளவு மோசமா கேம் பண்ணன்னு ஒரு இடத்துல சொல்லவா, நீ முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல தான் ஆடினேன்னு சொல்லிட்டு. முத்துக்குமரனும் விஜய் விஷாலும் லாக் போட்டு ஒரு நேரம் படுத்திருந்திருப்பாங்களா, அதுக்கு முன்னாடி அருண் லாக்கை போட்டு ஆல்ரெடி கழுத்தை நெரிச்சு போயிருப்பாரு. அதுக்கடுத்து வந்து நம்ம விஜய் விஷால் பயங்கரமா லாக்கை போட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் முத்துக்குமரனால முடிஞ்சிருக்காது. ஆனா முத்துக்குமரன் அதுக்கு இடையில எல்லோ டீம் எல்லோ டீம்னு கத்தி எல்லோ டீம் சூப்பரா பண்றீங்கன்னு சொல்லியிருப்பாப்ல. பின்னாடி பார்த்தா நம்ம எல்லோ டீம் ரயான் இருக்காப்ல, ரயான் அருண் கூட பார்க்கில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு மாதிரி மடியில உட்காந்துருப்பாப்ல. அந்த இடத்துல ஒரு மாதிரி ட்ரெயின் ஆகி ஃபுல்லா வாஷ் அவுட் ஆகி முத்து முத்துக்குமரன் வந்து ஒரு மாதிரி மூச்சு விட முடியாம மலாக படுப்பான். படுக்குமோ அந்த இடத்துல டக்குன்னு எந்திரிச்சு விஜய் விஷால் தடை விடுவான். ஏய் மச்சான் மச்சான்னு சொல்லி தடை விட்டுட்டு இருப்பான். அருண் வந்து ரிலீஸ் பண்ணிருப்பான். ஓகேவா? அருண் ரிலீஸ் பண்ணிட்டு நேரா வந்து முத்துக்குமரன் வந்து ஓடி வருவான். ஆனா ரயான் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த இடத்துலயுமே அருணை லைட்டா தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டுட்டு முத்துக்குமரன்லாம் தாண்டி ஓடுவான். எப்படியே முத்துக்குமரனை தாண்டி ஓடி அவன் கோட்டை பக்கத்துல போய் நிப்பான். யாரு நம்ம ரயான் இருக்காப்புல, ரயான் வந்து அவரோட கோட்டை பக்கத்துல போய் நிப்பாரு. ஆனா இவன் ஓடி போகும்போதே பாப்பா இங்க முத்துக்குமார் மூச்சு விட முடியாம படுத்திருப்பான். சோ அங்கேயே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இவன் ரொம்ப கேவலமா ஒரு கேம் ஆடுறான். ஏன்டா அங்கிட்ட ஒருத்தன் மூச்சு விட முடியாம படுத்து கிடக்குறான், நீ அவனை பார்க்கவே இல்லை, நீ அவனை போய் ஒரு வார்த்தை கூட எட்டி போக்க மாட்டேங்க, அங்க அவன் விட்டுட்டான்னு சொல்லி இதான் சாக்குன்னு சொல்லி அப்படியே நடந்து முத்துக்குமார் அப்படி பார்த்துட்டு நேரா ஓடி போய் உன் கோட்டை பக்கத்துல நிக்கிறனா, நீ எவ்வளவு மோசமான ஒரு கேம் ஆடுற, ம் எவ்வளவு மோசமா கேம் ஆடுற. கேட்டா நான் அந்த டீம் காண்டி உழைச்சேன்னு சொல்றேன். எங்கப்பா உழைச்ச? ஏதாவது ஒரு இடம் சொல்லுப்பா. இப்போ வரைக்கும் சொல்றது ஒரே ஒரு இடம் எங்க தெரியுமா? நான் ஒரு செங்கல் எடுத்து வச்சேன், அந்த ஒரு செங்கல் மேட்டர்ல இருக்கான். அந்த ஒரு செங்கல் மேட்டரை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு நான் ஒரு செங்கல் எடுத்து வச்சேன் ஒரு செங்கல் எடுத்து வச்சேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். மொத்தத்துல இவனுக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது, அவன் ரொம்ப மோசமா ஒரு கேம் ஆடி இருக்கான். ஒரு டீலிங் ஒரு ஒரு டீமோட ஒரு டீலிங் போட்டு அந்த டீலிங் போட்ட டீமே ரொம்ப ஏமாத்தி நம்ம ஒரு வேலையை பார்த்துருக்கோம்னு சொல்லி அவன் ரியலைஸே பண்ண மாட்டேங்கான். அவனுக்கு இப்போ நான் மனுஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிட்டு அது போதும்னு சொல்லி உட்காந்துருக்கான், அவ்வளவுதான். ஆனா கடைசியில் சொல்றது என்னன்னா, நான் எனக்கான எஃபர்ட் பயங்கரமா போட்டேன், ஜாக்லின் தான் ஏதோ சரியில்லை, ஜாக்லின் தான் முத்துக்குமரனுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றா, அவ தான் ஏதோ சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஜாக்லினுக்கு ஆப்போசிட்ல திருப்பி விட்டாச்சு. மொத்தத்துல ரயான் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. ஓகேவா? ரயான் வந்து சுத்தமா புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு தோணல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மொத்தத்துல முடிச்சு விட்டப்பா, அவ்வளவுதான், முடிச்சு விட்டப்போ.